மறைஞான வணக்கம். நம்ம பெரியாறு டேம் இருக்கு இல்லையா? பெரியாறு டேம்ல போட்டிங் போட்டிங் விடுறாங்க. அந்த போட்டில் படகோட்டி இருக்காரு. நல்ல ஆழமான டேம் அது வந்து படகோட்டி இருக்காரு. ஒரு பாதிரியார் இருக்காரு. அப்படி ஒரு இந்து சாமியார் இருக்காரு. ஒரு முஸ்லீம் அஸ்ரத் இருக்காரு. ஒரு சயின்ஸ் வாத்தியார் இருக்காரு. ஒவ்வொருத்தவங்களும் என்ன கேட்குறாங்க, அந்த படகோட்டியை பார்த்து பைபிளை படிச்சிருக்கியான்னு கிறிஸ்டியார் கேட்குறாரு. இல்லைங்கய்யா படிச்சது இல்லை. அட பாவி, பெரிய பாவம் பண்ணிட்டேடா அப்படின்றாரு. வாழ்க்கையில எப்படி மீள போற, நீ எப்படி சொர்க்கத்துக்கு போக போற, நரகத்துக்கு தான் போக போறன்னு அவனை அதை தூத்துறாரு. அதுக்கு அடுத்து நம்ம அஸ்ரத் கேட்கிறாரு, குரான் படிச்சியா, குரான் தெரியுமா அப்படின்னு. எனக்கு தெரியாத ஐயா, நீ வாழ்க்கையில காவாசி வாழ்க்கை இழந்துட்ட அப்படின்னு யார் சொல்றா? அஸ்ரத்து சொல்றாரு. சரி அப்படின்னு இந்து சாமியார் சொல்றாரு. ஏய் பகவத்கீதை படிச்சிருக்கியா, போச்சு பாதி வாழ்க்கையே நீ இழந்து போயிட்டுறான்னு. அறிவியல் வாத்தியார் சொல்றாரு. என்ன சொல்றாரு? அறிவியல் தெரியுமா, இந்த கோட்பாடு படகு எப்படி மிதக்குதுன்னு தெரியுமா உனக்கு அப்படின்னு கேட்குற. இல்லைங்கய்யா தெரியாதுயா அப்படின்னு. அட பாவி, முக்காவாசி வாழ்க்கை இழந்துட்டடா அப்படின்னு. இப்படி படகு போயிட்டே இருக்கு. நல்லா காற்று நல்லா அடிக்குது, படகு சேக்காகுது. என்னடா படகு சேக்காகுதுன்னு கேட்குறாங்க எல்லாரும். ஐயா உங்க எல்லாத்துக்கும் நீச்சல் தெரியுமா கேட்குறாரு. இல்லையடா நீச்சல் தெரியாதுயா, உங்க உயிரையே நீங்க இழக்க போறீங்கன்றார். உங்க உயிரையே நீங்க இழக்க போறீங்க அப்படின்னு. உங்க வாழ்க்கையே டோட்டலா அவுட்டு. அதனால அது தெரியுமா இது இப்படி நீச்சல் எப்படி அவசியமோ அதே மாதிரி வாழ்க்கையை வாழ்றதுக்கு எது எதெல்லாம் அவசியமோ, தந்திரமா இருந்தாலும் சரி, தைரியமா இருந்தாலும் சரி, களவாணித்தனமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கலைகளா இருந்தாலும் சரி, அதெல்லாம் கத்துக்கோங்கடா. புரியுதா? ஏட்டு சொற்கா வச்சுட்டு அலையாதீங்கடா. அப்பதான் நீங்க படகோட்டி மாதிரி படகையும் ஓட்ட முடியும், நாலு பேரை பயணிச்சு கூட்டு போக முடியும், உங்களையும் காப்பாத்திக்கிற முடியும், மற்றவங்களையும் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா இந்த பாரியார் மாதிரி, இந்த சயின்ஸ் வாத்தியார் மாதிரி, இந்து சாமியார் மாதிரி, முஸ்லீம் அச்சரத்து மாதிரி கவுந்து செத்து போயிருவீங்க. பேரன்பு வந்தனம்.